இயக்கம் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், மிகவும் அதை வரவேற்கிறேன். உங்கள் சொற்பொழிவை கேட்பதற்கு முன்னே எங்கள் ஊர் மானியாடூரில் அப்துல்லா என்பவர் உங்கள் புக்கை நிறைய கொடுத்து என்னை படிக்க சொல்லியிருந்தார். அவரிடம் நான் வாக்குவாதமெல்லாம் செய்திருக்கின்றேன். மிகவும் உங்களுடைய சொற்பொழிவை நான் படித்திருக்கின்றேன். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நல்ல உதவியெல்லாம் செய்திருக்கேன். அதில் நிறையா நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள், அதை நான் பார்த்திருக்கின்றேன். அப்துல்லா அவர்களுடன் நிறைய வாக்குவாதமும் செய்திருக்கின்றேன். நீங்கள் இந்த நோன்பு பெருநாளில் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் தானம் வழங்குகின்றீர்கள். ஆனால் இந்த நோன்பு பெருநாளில் பித்ரா அதை இஸ்லாம் மார்க்கத்தை தவிர மாற்று மார்க்கத்திற்கு நீங்கள் வழங்குவது இல்லை. அதை நான் பார்த்திருக்கேன், கேட்டு இருக்கின்றேன். அதற்கு அதுதான் என் கேள்வி.
சரி, அதாவது எங்களுக்கு நோன்பு பெருநாளில் ஃபித்ரா என்று ஒரு தர்மம் இருக்கிறது. அதாவது நோன்பு பெருநாள் வறுமையானால் நாங்கள் மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் நபிகள் நாயகம் ஒரு வழி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒவ்வொருவரும் குடும்பத்துடைய தலையை எண்ணி, இப்போ எங்கள் வீட்டில் குழந்தை வரைக்கும் சேர்த்து நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கணும்னு வைங்களேன், அந்த 10 பேருக்கும் தலைக்கு இவ்வளோ ரூபா கொடுக்க வேண்டும். ஒரு தலைக்கு 100 ரூபா இந்த காலத்து கணக்கு. இப்போ நாங்கள் 7 பேர் இருந்தோம்னா 700 ரூபா கொடுக்கணும். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் 10 பேர் இருந்தால் 1000 ரூபா கொடுக்கணும். குடும்பத்தில் 3 பேர் இருந்தால் 300 ரூபா கொடுக்கணும். அப்போ வீட்டு நம்பர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ தலைக்கு உத்தேசமாக 100 ரூபா, அரிசியுடைய விலையை பொறுத்து வித்தியாசம் வரும். இன்றைக்கி உள்ள கணக்கு 100 ரூபா வருது. இந்த மாதிரி அந்த தர்மத்தை வந்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். யார் கொடுப்பா? ஓரளவுக்கு தண்ணீரை அடைஞ்சவங்க கொடுப்பாங்க. இந்த கொடுத்ததை திரட்டி நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டால், எல்லா யாரெல்லாம் ஏழைகள் இருக்கான்னு கணக்கெடுத்து அவங்களுக்கு தேவையான அரிசி, இறைச்சி, தேங்காய், சேமியா, நெய், இது மாதிரியான அந்த பண்டிகை கொண்டாடுவதற்கு என்னென்ன தேவையோ, முந்திரி, ஏலக்காய் எல்லாமே என்ன செய்வோம், பார்சல் பண்ணி கண்ணியமான முறையில் வீடு வீடாக கொண்டு போய் கொடுப்போம், திரட்டி கொடுப்போம். எல்லார்ட்டையும் வசூல் பண்ணுவோம். இந்த வகையில் நாங்கள் எங்கள் ஜமாத்து மூலமாக மட்டும் இந்த ஆண்டு 3 கோடி ரூபாய் நாங்கள் திரட்டி கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த மாதிரி மக்கள் எங்களை நம்பி தருவாங்க, நாங்கள் அதை கரெக்டாக விநியோகம் பண்ணிடுவோம். ஐயாவுடைய கேள்வி என்னென்னு கேட்டால், இந்த ஃபித்ராங்கிற ஒரு தர்மத்தை நீங்கள் வந்து வசூல் பண்ணி உங்கள் மக்களுக்கு தானே கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குறது இல்லையே, அதை கொடுத்தா என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. இது கொடுக்கக்கூடாதுலாம் சட்டம் கிடையாது, கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. அதில் என்னென்னு கேட்டால், நாங்கள் மாமிசம்லாம் கொடுக்குறோமா இல்லையா, அதில் பஞ்சாயத்தாயிரும். முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட கொடுத்தோம்னு சொன்னால் அவர் வந்து என்ன கறியாக இருக்குமோ, மாட்டுக்கறியாக இருக்குமா, அது என்ன கறியாக போட்டிருப்பாங்க, சரியாக வருமா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு டவுட்டு வந்துடக்கூடாது. வரும், கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம், கேட்டு வந்தாங்கன்னு விரட்ட மாட்டோம். முஸ்லீம் அல்லாத மக்கள் எங்களையும் லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறங்க அப்படின்னு கேட்டார்களே. ஆனால் குர்ஆனில் என்ன வருதுன்னா, அத்தைமுல் பாயிசல் ஃபக்கீர், இதை கொடுக்கறத பற்றி வரும்பொழுது இல்லாத பசித்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுங்கள் அப்படி தான் வருது. முஸ்லீம் அல்லாத கொடுக்கலாம். ஏன் கொடுப்பது இல்லை என்று சொன்னால், நாங்கள் இறைச்சி எங்களுடைய சில உணவுப் பொருள்கள் வந்து உங்களுக்கு வந்து அது அலர்ஜி மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இருப்பீங்க. அப்போ இப்போ கூட என்ன செஞ்சுருக்கிறோம், சைவம் அசைவம் தனியாக உங்கள்கிட்ட டிக் வாங்கி தான் சாப்பாடு தருவாங்க. இங்கே உள்ள சாப்பாடு கூட எல்லாத்துக்கும் ஒரே உணவை தந்துட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஃபித்ராங்கிற யூனிஃபார்மாக எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரே மாதிரி கொடுக்கறதுனால சில பேர் அதில் வந்து அதிருப்தி அடைஞ்சிடுறாங்க. எங்களுக்கே நீங்கள் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதுபோல் சில நாளில் விரதமாக இருப்பாங்க. சாப்பிடக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் விரதம், இன்றைக்கி சாப்பிட மாட்டோம், விரத நாளில் ஏன் தர்றீங்க, நாங்கள் இன்றைக்கி கண்ட்ரோலாக இருக்கிறோம், இப்படி எல்லாம் சொல்லி நாங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். அதனால வேணாம்னு தவிர்த்து கொள்கிறோமே தவிர, நீங்கள் வாங்க சந்தோஷமாக எங்களையும் இப்போ இதை கவனிச்சுக்கிறீங்கன்னு சொன்னீர்களே ஆனால், அந்த மனநிலை உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் தருவதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. தாராளமாக என்ன செய்யலாம், தந்து கொள்ளலாம் பித்ராவை. குர்பானியுடைய கறிக்கும் அப்படி தான் இருக்கிறது, ஏழைகளுக்கு கொடுங்கன்னு தான் இருக்கிறது. ஏழைகள் கேட்டு வந்தால் கொடுக்கலாங்கிறது விஷயம். சட்டத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது, நடைமுறை சில பிரச்சனையினால அது கொடுக்கப்படுறதில்லை.